வணக்கம். கரும்பு சாகுபடியை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகளால் வழங்கப்படும் மானிய உதவித்தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆட்சியர் கூட்டரங்கில் விவசாயிகளுக்கான குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் கலந்து கொண்டு விவசாயம் சார்ந்த தங்களது குறைகளை தெரிவித்தனர். சாத்தமங்கலம் கோத்தாரி சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ராஜேந்திரன் பேசும்பொழுது, கரும்பு நடவை ஊக்குவிக்கும் பொருட்டு மத்திய அரசு மூலம் பல்வேறு கட்டங்களில் மானியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் கடந்த ஆண்டுக்கான மானியம் இதுவரை விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. இதனை மாவட்ட நிர்வாகமும் வேளாண்மை துறையும் தனி கவனம் செலுத்தி கரும்பு விவசாயிகளுக்கு மானியத் தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். தமிழ்நாடு டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர் தூத்தூர் தங்க தர்மராஜ் பேசும்பொழுது, அரியலூர் மாவட்டத்தின் முக்கிய நீர்ப்பாசன வாய்க்கால்களால் உள்ள புல்லாம்படி வாய்க்கால் மற்றும் பொன்னாற்று வாய்க்கால்களை கோடை பயன்படுத்தி முழுமையாக தூர்வார வேண்டும். மேலும் அரியலூர் அரு அருகே செல்லும் மருதையாற்றில் உள்ள கருவேல மரங்களை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது ட்ரோன் மூலம் நில ஆவணங்களை அளவீடு செய்யும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. எனவே ட்ரோன்களை பயன்படுத்தி மருதையாற்றின் நிலம், அதன் அகலம் ஆகியவற்றை கணக்கீடு செய்து அதில் உள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். பருவம் தவறி செய்த பெய்த மழையின் காரணமாக சம்பா நெல் மகசூல் பாதிக்கப்பட்டுள்ளது. நெல்லுக்கு பயிர் காப்பீடு செய்துள்ள விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு தொகை முழுமையாக வழங்கப்படவில்லை. எனவே விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான காப்பீட்டுத் தொகையை முழுமையாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கை மற்றும் கோரி குறைகளுக்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பதில் அளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.